வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சூடான விஷயத்தை பத்தி அலச போறோம்.
ஆமா, ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற Thug Life படம் பத்தி தான்.
கரெக்ட். முக்கியமா அந்த படத்தோட நடிகர்கள் சம்பளம், அப்புறம் படத்தோட பிசினஸ், இதெல்லாம் பத்தி வந்திருக்கிற சில செய்திகளை வச்சு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
கண்டிப்பா. நம்ம கிட்ட இருக்கிற தகவல்கள் சில செய்தி அறிக்கைகள்ல இருந்து எடுத்ததுதான். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நம்பர்ஸ் பின்னாடி இருக்கிற முக்கியத்துவத்தை உங்களுக்கு சொல்றதுதான்.
சரி, அப்ப முதல்ல நடிகர்களோட சம்பளத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ம் ஆரம்பிக்கலாம்.
Thuglife இது வந்து சும்மா சொல்லக்கூடாது, முப்பத்தாறு வருஷம் கழிச்சு கமல் சாரும் மணி சாரும் இணையற படம் இல்லையா?
ஆமா, நாயகனுக்கு அப்புறம் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
பட்ஜெட்டே ஒரு முந்நூறு கோடி ரூபாய்ன்னு சொல்றாங்க. அப்புறம் ஸ்டார் காஸ்டிங் பாருங்க. கமல் சார், Simbu, Trisha, Ashok Selvan, Joju George, Abirami கூட இருக்காங்க. ஐஸ்வர்யா லக்ஷ்மி, ஒரு பெரிய பட்டாளம்.
வந்து நாற்பது கோடி ரூபாய்னு ஒரு பேச்சடிப்படுது.
நாற்பது கோடி சிம்புக்கு? வாவ்.
ஆமா, அதே மாதிரி அசோக் செல்வன் அப்புறம் ஜோஜு ஜார்ஜ் இவங்க ரெண்டு பேருக்கும் தலா ஒரு கோடி ரூபாய்.
ஓகே, ஒரு கோடி.
அபிராமிக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய். இப்படிதான் தகவல்கள் சொல்லுது. ஆனா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு.
என்னது அது?
ம் கமல் சாரும் மணி சாரும் சம்பளமா வாங்காம படத்தோட லாபத்துல பங்கெடுத்துக்க போறாங்களாம்.
அப்படியா? இது இது புதுசா இருக்கே.
ஆமா, இது வந்து அவங்க இந்த ப்ராஜெக்ட் மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு காட்டுது. இது ஒரு ரிஸ்க் தான். ஆனா படம் ஹிட் ஆச்சுன்னா நினைச்சு பாருங்க, சம்பளத்தை விட பல மடங்கு லாபம் வரலாம்.
ஓ, இது ஒரு நல்ல பிசினஸ் மாடல் மாதிரி தெரியுதே. சரி, இப்ப ரொம்ப ஹாட்டா பேசப்படுற விஷயம் த்ரிஷா.
ஆமா, த்ரிஷா கிருஷ்ணன்.
Thuglife படத்துக்கு அவங்க சம்பளம் பன்னெண்டு கோடி ரூபான்னு பலமா நியூஸ் போயிட்டு இருக்கு. நம்ப முடியுதா?
நிச்சயமா. இது ஒரு பெரிய ஜம்ப். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க குட் பேட் அக்லி படத்துக்கு வாங்கினது நாலு கோடி தான்.
நாலு கோடி.
அதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் ஒன் அப்போ வெறும் ஒன்று கோடி தான். படம் ஹிட்டான பிறகு மூணு கோடியா ஏத்துனாங்க. ஆனா இப்போ பன்னெண்டு கோடி.
பன்னெண்டு கோடி.
இதுக்கு காரணம் அவங்களோட ரீசன்ட் ஹிட்ஸா பொன்னியின் செல்வன் ஒன், டூ அப்புறம் லியோ.
கண்டிப்பா. பொன்னியின் செல்வன் ஒன் மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி, பிஎஸ் டூ ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடி, லியோ வந்து அறுநூறு கோடிக்கு மேல.
அடேங்கப்பா! அப்போ மொத்தமா பார்த்தா ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ண படங்களோட ஹீரோயின் அவங்க.
அதேதான், அந்த மார்க்கெட் வேல்யூ தான் இந்த சம்பள உயர்வுக்கு காரணம். சொல்ல போனா இந்த பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பளம் த்ரிஷாவை தென்னிந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகையா ஆக்கலாம்.
நிஜமாவா? சவுத் இந்தியால நம்பர் ஒன்னா? ஆமா, இப்போ இருக்கிற ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தா நயன்தாரா ஜவான் படத்துக்கு பதினோரு கோடி வாங்குனாங்கன்னு சொல்றாங்க.
ஓ, ஜவான், அது ஹிந்தியிலையா?
ஆமா, அது ஹிந்தி படம். பொதுவா தமிழ்ல அவங்க அஞ்சுல இருந்து பத்து கோடி ரேஞ்சில வாங்குவாங்க.
மத்த ஹீரோயின்ஸ் பார்த்தா அனுஷ்கா ஷெட்டி சுமார் ஆறு கோடி, சமந்தா மூணுல இருந்து எட்டு கோடி, பூஜா ஹெக்டே, ராஷ்மிகா மந்தனா இவங்கெல்லாம் ரெண்டுல இருந்து அஞ்சு ஏழு கோடி அந்த ரேஞ்சில இருக்காங்க.
அப்போ தமன்னா, காஜல், ரகுல் பிரீத் சிங், கீர்த்தி சுரேஷ் இவங்களாம் அதுக்கும் கீழே.
ஆமா, அவங்க ரேஞ்ச் இன்னும் கொஞ்சம் கம்மி, ஒன்றரை கோடியிலிருந்து மூணு நாலு அஞ்சு கோடி வரைக்கும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது த்ரிஷாவோட இந்த பன்னெண்டு கோடிங்கிறது நயன்தாராவோட ஜவான் சம்பளத்தை தாண்டுற மாதிரி தெரியுது. இது ஒரு பெரிய மைல்கல்.
அப்ப த்ரிஷா தான் இப்ப சவுத் குவீன்.
அந்த இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இது வெறும் சம்பள உயர்வு மட்டும் இல்ல, தென்னிந்தியாவுல ஒரு ஹீரோயினோட கன்சிஸ்டன்ட் சக்சஸ் அவங்களோட மார்க்கெட் வேல்யூவை எந்த உயரத்துக்கு கொண்டு போகுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஆமா, பெண் நடிகைகளோட முக்கியத்துவம் இப்போ சினிமாவுல அதிகமாகிட்டு வருதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. அவங்களாலையும் படத்துக்கு பெரிய ஓப்பனிங் கொடுக்க முடியும், வசூல அள்ளித்தர முடியும்னு நிரூபிக்கிறப்போ அவங்களுக்கான மதிப்பும் சம்பளமும் உயருது. இது ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்.
ம் சரி, இப்போ சம்பளம் ஒரு பக்கம் இப்படி பரபரப்பா இருக்குன்னா, இன்னொரு பக்கம் இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் வியாபாரமும் பயங்கரமா நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமாம், படத்தோட எதிர்பார்ப்பு எவ்வளவு பெருசா இருக்குன்னு இது காட்டுது. நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பகமான தகவற்படி நெட்ஃபிளிக்ஸ் இருக்காங்களே, ஆமா, அவங்க இந்த படத்தோட சேட்டலைட் உரிமைகளை கிட்டத்தட்ட நூத்தி நாப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களாம்.
ஓ, நெட்ஃபிளிக்ஸ். என்னது, நூத்தி ஐம்பது கோடியா? சேட்டலைட் ரைட்ஸ் மட்டுமே?
ஆமா, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி. இது வந்து தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய டீல், ஒரு ரெக்கார்டுன்னே சொல்லலாம்.
வாவ்! மத்த பெரிய படங்களோட ஒப்பிடும்போது இது எந்த அளவுக்கு அதிகம்? இப்போ ரீசெண்டா வந்த அஜித் சார் படம், சூர்யா சார் படம்.
நல்ல கேள்வி. இப்போ அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ் சுமார் தொண்ணூத்தி அஞ்சு கோடிக்கு போச்சுன்னு சொல்றாங்க. சூர்யாவோட கங்குவா அது ஒரு நூறு கோடி, விஜயோட தி கோட் அது ஒரு நூத்தி பத்து கோடி.
ஓஹோ, அப்போ அதையெல்லாம் விட இது ரொம்ப அதிகம். நூத்தி ஐம்பது கோடிங்கிறது
கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் அதிகம். இதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்னு கமல் சாரோட விக்ரம் படத்தோட பிரம்மாண்ட வெற்றி, இன்னொன்னு மணி சாரோட பொன்னியின் செல்வன் வெற்றி, மூணாவது இவங்க ரெண்டு பேரும் இத்தனை வருஷம் கழிச்சு இணையறாங்கங்கிற அந்த கிரேஸ். இது எல்லாத்தோட கூட்டு விளைவு தான் இந்த நூத்தி ஐம்பது கோடி.
அப்போ இது கமல் சாரும் மணி சாரும் லாபத்துல பங்கெடுத்துக்கிற முடிவுக்கு ஒரு நல்ல செய்தியா இருக்குமே.
நிச்சயமா. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பட்ஜெட்ல ஒரு கணிசமான பகுதி இந்த மாதிரி நான் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் மூலமா திரும்பி வர்றது தயாரிப்பாளர்களுக்கு பெரிய பலம். இது வந்து லாபம் பாக்குறதுக்கான வாய்ப்பை ரொம்பவே அதிகரிக்குது.
ம் அப்ப ரிஸ்க் கம்மியாகுது.
ஆமா, லாபத்துக்கான பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங்கா அமையுது.
ஆக மொத்தம் இன்னைக்கு நம்ம Thug Life படத்தோட நடிகர்கள் சம்பளம், குறிப்பா த்ரிஷாவோட அந்த பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பளம், அது எப்படி அவங்கள சவுத் இந்தியால நம்பர் ஒன் ஆக்கலாங்கிறத பத்தியும், அப்புறம் படத்தோட அந்த மலைக்கே விற்கிற சேட்டலைட் உரிமை விற்பனை பத்தியும் விரிவா பார்த்தோம்.
ஆமா, இந்த நம்பர்ஸ் எல்லாமே படத்தோட ஸ்கேலையும் அது மேல இண்டஸ்ட்ரியும் ரசிகர்களும் வச்சிருக்கிற எதிர்பார்ப்பையும் தெளிவா காட்டுது.
சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இவ்ளோ பெரிய பட்ஜெட், இவ்ளோ அதிக சம்பளம், இவ்ளோ பெரிய வியாபாரம் எல்லாம் ஓகே. ஆனா தக்லைஃப் படம் நிஜமாவே பெரிய லாபம் சம்பாதிக்கணும்னா பாக்ஸ் ஆபீஸ்ல எந்த அளவுக்கு ஒரு இமாலய வெற்றியை கொடுக்கணும்?
ஹம் நல்ல கேள்வி.
குறிப்பா கமல் சாரும் மணி சாரும் சம்பளமே வாங்காம லாபத்தை நம்பி இருக்கும்போது அந்த பாக்ஸ் ஆபீஸ் பெர்ஃபார்மன்ஸ் எவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
யோசிச்சு பாருங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.